பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா பிசையணும். இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததும் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா இதை பிசையணும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து பிசைஞ்சோம்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட பிசையலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரண வெல்லம் எடுத்தீங்கன்னா அரை கப் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை வடிகட்டி மாற்றி வைக்கணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்கு. இதை மாற்றி வச்சிடலாம். அதை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ அதே பேனில் நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கேரட் வந்து நான் பொடியாக துருவி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய சைஸ் கேரட்டாக நல்லா பொடியாக துருவி எடுத்திருக்கேன். இப்போ கேரட் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கேரட் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நெய்யிலேயே நல்லா வதங்கட்டும். கேரட் நல்லா சாஃப்டாகி வந்ததும் இதில் ஒரு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஒரு கப் கேரட்க்கு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவலும் கேரட்டும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்ச வெள்ளைப்பாகை வந்து சேர்த்துடலாம். இப்போ வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு இதை நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். பேன்ல இருந்து நல்லா விட்டு வந்துடும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து பூரணம் மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த மாதிரி உருட்டி ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ கோதுமை மாவும் நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இதையும் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வைக்கணும். இப்போ ஏழு கோதுமை மாவு உருண்டைகளும் ஏழு பூரணமும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி பூரி தட்டுற மாதிரி நல்லா தின்னாக தட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை கரெக்டாக அந்த மாதிரி சென்டரில் வச்சு இதை நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி விடணும். நம்ம பால் ஷேப்பில் வைக்கக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து நல்லா தின்னாக ஷீட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறதுனால. இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி மூடிட்டு சைடில் வந்து லைட்டாக டிசைன் கொடுக்கறதுக்காக நான் இந்த மாதிரி லைட்டாக வந்து அழுத்தி விட்டுருக்கேன். சைடில் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு டிசைனாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டோம்னா பூரணம் வந்து கொஞ்சம் கூட வெளியே வராது, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பூரணத்தை இந்த மாதிரி நல்லா தின்னாக தட்டிட்டு சைடில் நல்லா ஒட்டி விட்டோம்னா போதும். இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கணும். ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் நான் இந்த மாதிரி வாழை இலை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நாலை வந்து வேக வச்சதுக்கப்புறம் அடுத்த மூணை வந்து வேக வச்சுருக்கேன். நான் ரெண்டு பேட்சாக வந்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் மொத்தமாக வச்சோம்னா எல்லாமே ஒட்டிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நாலு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் மூணை வந்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் பிளேட்டில் இருந்து நம்ம எடுக்கணும். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நான் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சாஃப்டான ஹெல்த்தியான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம கேரட் சேர்த்துருந்தாலும் கேரட்டோட எந்த ஒரு வாசனையுமே இருக்காது. நம்ம தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்ததுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கோதுமை மாவில் நல்லா தின்னான ஷீட்டாக ரெடி பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபியாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு கப் கோதுமை மாவில் ஏழு ஸ்நாக் வந்து நமக்கு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.